இது ஏக்க டைம் ஏட்டங்க பக்க பாட்ட தோ நடு உணுத்த லே சங்கி குங்கி புளா அப்படியே மட்டி தல கப்பரத்தி கேடி டைம் என்ன பால் ஆகில ஈ ஏக்க சுத்து ஹன்னடகத இனா யார் தாத்து கிதக்கு தகி ஏக்க ஹேவாகி ஜாய் சொத்த விடுறது மத்த பஸ ஏக்கல நீ பாய் வட்ட சுன் குதிரங்க இல்லது தான ஏக்க நாய் வந்துங்க ஆனா நோடு டைம் ஏக்க சுத்து ஹன்னடகத ஊட்டத்திக்கு ஊட்ட கப்பரத்தி கேடி ஆனா முந்தின் திந்து புந்து டெல்லிக்கா யாரி கஜினி நாய்க்கு நோடே இதுக்கு சரி முதுகுசாகல் தொலைவந்துட்டார்

ಏ ಅಲ್ಲಿ ನೀರ್ ತರಕ್ಕೆ ಹೋಗಿದಾರಲ್ಲ ಇಬ್ರು ಆ ಬಾಯಿ ಬೆಲಕ್ಕೆ ನೀ ಸಿ ತರಕ್ಕೆ ಹೋಗಿಲ್ಲ ಅವತ್ತ ಹರಕೊತ ಬಂದಲ್ಲಿ ಇಬ್ರು ಆದೆ ಹಾಡ ಓ ಅದು ಹಾಡು ಹಾಡು ನೀ ಹಾಡು ನಾನು ಹಾಡ್ತೀನಿ ತಿಂದ ಹಾಡು ಇವತ್ತೇನ ಬರೆ ಅದು ಇದನ್ನ ಕೊತೆ ಅಟ್ಟೆ ಯಾಕ ನೋಡು ಹಾಡು ಹಾಡೋರು ನಾವು ನಾವು ಹಾಡು ತನ ಸುಮ್ಮನೆ ಇರೋನು ಇಲ್ಲಿಕಂದ್ರೆ ಬಾಯಿ ಮುತ್ತೋ ಅಂತ ಕೆಲಸ ಏನಾದ್ರು ಅದು ಓ ನಾ ನೋಡು ಹಾಂಗ ಹಾಡಿಂಗ ನಾನು ಹಾಡಂಗಿಲ್ಲ ಮತ್ತೆ ಹೇಳ್ತೀನಿ ಈಗ ಹೇ ಹಾಂಗ ಮಾಡ್ಬೇಡ ನೀ ಹಾಡು ಹಾಡೋದು ಮಾತ್ರ ಮತ್ತೆ ನೀ ಹಾಡು ನಾಕಿಗೆ ಹೇಳ್ತೀನಿ ಅದು ಸುಮ್ಮನೆ ಹೇಳಿ நீங்கள் earth...

i'm <laughs> இந்த